வணக்கங்க. நான் உங்கள் பல்லடம் சிவகுமாருங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெற்கு கிழக்கு கார்னர் சைட்டு 5.5 சென்ட் காட்ட போகிறேங்க. கரெக்டாக இந்த சைட்டு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பல்லடத்துல இருந்துங்க மாணிக்கா ரோட்டில், அந்த ஜிஹெச் ஒட்டி போகிற மாணிக்கா ரோட்டில் ஒரு 6 கிலோமீட்டர் வந்தோம்னாங்க இந்த நடுவேலம்பலம் இந்த லொக்கேஷனுங்க. இதுலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த திருப்பூர் போகிற கட் ரோடுங்க. நடுவேலம்பத்துலேருந்து திருப்பூர் போகிற கட் ரோடு, அந்த கட் ரோட்டில் அரை கிலோமீட்டர் போனால் போதுங்க. வாங்க உங்களுக்கு காட்டுறேன். வாங்க, அங்கேருந்து அந்த ஊருக்குள்ளே இருந்து ஒரு அரை கிலோமீட்டர் திருப்பூர் போகிற ரோட்டில் வந்தோம்னாங்க இந்த லேஅவுட்டுங்க. பஸ் போகிற ரோட்டிலேருந்து ரெண்டாவது லேஅவுட்டு இந்த லேஅவுட் அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. பக்கத்தில் வீடு நிறைஞ்ச ஏரியாங்க. தண்ணி, கரண்ட்டு எல்லா வசதியும் இருக்குது உங்களுக்கு. சூப்பரான சைட்டுங்க. செம்மண் பூமி உங்களுக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்காகட்டுங்க, இல்லை வீடு கட்டுறதா இருந்தாலும் உடனே வீடு கட்டலாங்க. பக்கத்துலேயே கரண்ட் மாதிரி இருக்குது உங்களுக்கு. எல்லா சௌகரியமும் இருக்கிற ஏரியா தான். பாதுகாப்பான ஏரியாங்க. சூப்பரான பூமி உங்களுக்கு. எல்லா வசதியும் இருக்குது இந்த ஊருக்குள்ளே. பார்த்தீங்கன்னா ஸ்கூல் இருக்குது உங்களுக்கு, ஹாஸ்பிட்டல் இருக்குது உங்களுக்கு, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இருக்குங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம அருணோதய சினிமாஸ் பார்த்தீங்கன்னா வெறும் 3 கிலோமீட்டர் தாங்க. இந்த சைட்லேருந்து கரெக்டாக சின்னக்கரை பார்த்தீங்கன்னா 8 கிலோமீட்டர் தான் உங்களுக்கு. சைட்டு பார்த்தீங்கன்னா அந்த தார் ரோட்லேருந்து 30 அடி தடங்க. மறுபடியும் சைட் தடம் பார்த்தீங்கன்னா 23 அடி தடங்க. இந்த 23 தடத்து மேலே பார்த்தீங்கன்னா தெற்கு கிழக்கு கார்னர் சைட்டுங்க. 40க்கு 60 அளவு கொண்ட கார்னர் சைட்டுங்க. இந்த நான் காட்டிட்டு இருக்க இந்த சைட்டு தான். டைரெக்டாக இடத்துக்காரர்கிட்டயே இந்த இடம் இருக்குது உங்களுக்கு. ஒரு சென்ட்டோட விலை பார்த்தீங்கன்னா 1,75,000 சொல்கிறாருங்க. லைட்டாக விலை நெகர்சபிள் பண்ணி கொடுத்துலாங்கிறாருங்க. கரெக்டான ரேட்டு தான் சொல்கிறாரு, எச்சா சொல்ல கரெக்டான ரேட்டு தான் சொல்கிறாரு. இப்போ இந்த காட்டிட்டு இருக்கிற இந்த சைட்டு தான். இந்த சுத்தம் பண்ணிட்டு இருக்க சைட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ வீடு கட்ட போகிறாங்க. வீடு ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக இங்கே சென்ட் 2 லட்ச ரூபாய்க்கு கம்மியாக சைட்டு கிடைக்காதுங்க. இந்த நான் காட்டிட்டு இருக்கிற சைட்டு தான் சூப்பரான சைட்டுங்க. இந்த சைட் தேவைப்படுறவங்க என்னோடய ஃபோன் நம்பர் ஃபோன் பண்ணுங்கள். வந்து சைட் நேரில் பாருங்கள். சைட்டு பிடிச்சிருந்தா டைரெக்டாக பார்ட்டிகிட்ட கூட்டிகிட்டு போய் விலையை அனுசரித்து பேசி வாங்கி தர்றேங்க. என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்பிக்கையோடு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நல்ல வீடியோஸாக உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் தகுந்த மாதிரி நல்ல வீடியோஸ் எடுத்து போடுவோங்க.